நமக்கு தெரிந்த தகவல்களை நமக்குள் வைத்திருப்பது சற்று கடினமான விஷயம்தான். ஆனால் யாரிடமும் சொல்லக்கூடாத சில ரகசியங்கள் உள்ளன. அந்த ரகசியங்களை மற்றவர்களிடம் சொன்னால் நாம் நமது மரியாதையை இழக்க நேரிடும். ஒன்று, கணவன் மனைவியின் அந்தரங்கம். கணவன் மனைவிக்கு இடையே நடக்கும் விஷயங்களை யாரிடமும் பகிரக்கூடாது. அதிலும் முக்கியமாக அந்தரங்க விஷயத்தில். கணவன் மனைவிக்கு இடையே உள்ள அந்தரங்கத்தை நீங்கள் குடும்பத்தாரிடமோ அல்லது நண்பர்களிடமோ பகிர்ந்தால் உங்களது வாழ்க்கை நரகம்தான். அது இருவருக்குள்ளும் உள்ள நம்பிக்கையையும் மரியாதையையும் முழுமையாக உடைந்துவிடும். தன் துணையை மதிக்காதவருக்கு இந்த சமுதாயத்தில் மரியாதை கிடைக்காது. அப்படிப்பட்டவர்களின் திருமணம் வாழ்க்கை ஒருபோதும் மகிழ்ச்சியாக இருக்காது. இரண்டு, வாழ்க்கை லட்சியம். வாழ்க்கையில் நம்முடைய லட்சியத்தை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. ஒருவேளை நாம் வெளியில் சொல்லி அந்த லட்சியம் நிறைவேறாமல் போய்விட்டால் நமக்குதான் அவமானம். அதனால் உங்கள் வாழ்க்கை லட்சியத்தை குடும்பத்தார், நண்பர்கள் உள்ளிட்டோரிடம் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது மிகவும் நல்லது. ஆனால் உங்கள் வெற்றிக்கு துணை நிற்பவர்களிடம் மறைமுகமாக லட்சியத்தை எடுத்துரைக்கலாம். ஒருவேளை அவர்களுக்கு உங்கள் வெற்றியின் மீது ஆர்வம் இருந்தால் என்றைக்கும் துணை நிற்பார்கள். மூன்று, காதல். உங்களுடைய காதலை உங்களுடைய காதலியைத் தவிர வேறு யாரிடமும் சொல்லக்கூடாது. உங்களுடைய காதலிடம் காதலை கூறுவதற்கு நண்பர்களை அனுப்பி வைக்காதீர்கள். ஒரு ஆண் அல்லது பெண்ணின் வாழ்வில் காதல் என்பது மிகவும் முக்கியமான அத்தியாயமாகும். அது தொடர்பான முழு அனுபவத்தையும் சம்பந்தப்பட்டவர்கள்தான் அனுபவிக்க வேண்டும். அதற்கு நீங்கள் மற்றவரை துணைக்கு அழைத்தால் உங்கள் காதலன் அல்லது காதலிக்கு உங்கள் மீதான நம்பிக்கை குறைந்துவிடும். எனவே காதலில் ரகசியம் காப்பது நம்பிக்கையான உறவுகளை உருவாக்கும். நான்கு, அவமானம். உங்களை யாராவது அவமதித்தாலோ அல்லது அசிங்கப்படுத்தினாலோ அதை யாரிடமும் சொல்லக்கூடாது. ஏனெனில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அவர்களுடன் மனக்கசப்பு ஏற்படும்போது அந்த அவமானத்தை நினைவுபடுத்தி உங்களை மேலும் மோசமாக அவமானப்படுத்துவார்கள். ஐந்து, பலவீனங்கள். உங்கள் பலவீனத்தை பற்றி ஒருபோதும் யாரிடமும் கூறக்கூடாது. உங்களது பலவீனம் யாருக்காவது தெரிந்தால் அதை திரும்ப திரும்ப கூறி உங்களை கேலி கிண்டலுக்கு ஆளாக்குவதோடு அவர்கள் உங்களை பயன்படுத்திக் கொள்வார்கள். எனவே தங்களது பலவீனங்களில் ரகசியம் காப்பது அவசியம். ஆறு, நிதி தகவல்கள். நிதி சம்பந்தமான தகவல்கள் மற்றும் வருமானம் பற்றி நாம் யாரிடமும் சொல்லக்கூடாது. அதில் கண்டிப்பாக ரகசியம் இருக்க வேண்டும். பல வீடுகளில் பெண்கள் தன்னிடம் இருக்கும் சேமிப்பு பற்றிய தகவல்களை கணவரிடம் கூட சொல்ல மாட்டார்கள். அதேபோன்று அதிக செலவு செய்யும் மனைவியிடம் கணவர்கள் தங்களுடைய சேமிப்பு விபரங்களை சொல்ல மாட்டார்கள். சேமிப்பு, நிதி பரிமாற்றம் உள்ளிட்டவை தனிப்பட்ட ரகசியமாக காக்கப்படும் போது குடும்பத்தின் நிலை சமுதாயத்தில் உயரும். ஏழு, ஏமாற்றம்.
நீங்கள் யாரிடமாவது எந்த விதத்திலாவது ஏமாற்றப்பட்டிருந்தால் தற்செயலாக கூட அதை மற்றவர்களிடம் சொல்லாதீர்கள். அதை செய்தால் மற்றவர்கள் உங்களையும் முட்டாள் என்று நினைத்து கேலி செய்வார்கள். அத்தகைய சூழ்நிலையில் யாராவது உங்களை மீண்டும் ஏமாற்ற முயற்சிக்கலாம். இந்த ஏழு ரகசியங்களை ரகசியங்களாக காத்தால் நீங்கள் மேன்மையான நபராக மதிக்கப்படுவீர்கள். நன்றி.